ஏடா காலையிலே வந்து உட்காந்துருக்க, ஏதாவது விசேஷமா?
ஏன் வரக்கூடாதா? அட கர்மம் முடிச்சவனே, காலையிலேவா அந்த கர்மாந்திரத்தை பத்தி பேசுத?
டேய் உனக்கு வேணா காலைல குடிக்கிற பிடிக்கான்னு சொல்லு, அதை விட்டு கருமா அதுனாலாம் பேசிட்டு இருக்காத பார்த்துக்க. அங்கே போய் பாடுறா, கடை திறக்கத்துல கூட்டம், தேரோ திருவிழாவோன்னு சும்மா அலமோதும்.
டேய், வந்ததை விட்டுட்டு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் நான் எங்கடா பேசுதேன், அவன் தான்டா பேசுதான்.
டேய் அம்புட்டு நல்லா வாங்கிறாடா நீங்க.
உன்னைய எங்க பெரிய கொத்தனார் கூட்டிட்டு வர சொன்னாருடா.
எதுக்குடா?
ஒரு புது வீட்டுக்கு பைப்பு வைக்கணுமா.
வீட்டோட ஓனர் யாரு?
நீயும் காக்காவும் போய் ஒரு வீட்டில் ஒயர் இழுத்தியலே, அந்த வீட்டுக்காரரு தான் இந்த வீட்டுக்கும் ஓனரு.
ஆமா. ஆஹா,
ம்
நான் வரலடா,
டேய் அந்த வீட்டுக்கார்ட்ட எங்க பெரிய கொத்தனார் பேசிட்டாரான்டா, உன்னைய தான் கூட்டு வர சொன்னாராம்.
அதெல்லாம் வர முடியாது, வேலை இருக்குன்னு போய் சொல்லு.
டேய், அவன் வேலைக்கு கூப்பிட்டுட்டு இருக்கான், நீ வர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னடா?
அது உனக்கு தெரியாது.
என்ன தெரியாது? கடையில் உள்ள வேலையை நான் பாத்துக்கிட்டேன், நீயும் காக்காவும் போய் அந்த வேலையை பாருங்க.
அது முடியாது.
என்னடா இவன் இப்படி பேசுறான்? ஓனருக்கு தெரிஞ்சா சத்தம் போட போறாரா?
ம்
ஒன்றும் இல்லடா, அது வந்து ஏய் சொல்லிடவா,
டேய் சொல்லாதடா, சொல்லாத.
சொல்லுடா, அது என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
நீங்க வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் அங்க வேலைக்கு போனாங்கடா. அங்க போய் என்ன பண்ணாங்க தெரியுமா உனக்கு?
இல்லடா.
ஆ இழுக்கிறேனே,
டேய் இல்லடா. டேய் காக்கா இழுத்துட்டு தானே இருக்க?
இழுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
இல்லடா இல்லடா. டேய் காக்கா சீக்கிரமா இல்லடா.
நொய் நொயின்னு கத்தாதனே, சுத்திக்கிட்டு தானே இருக்கேன். எம்பிட்டு நேரம் தான் சுத்துறது, மயக்கம் வந்துரும்ண்ணே.
இப்படிதான் 25 காயில் 50 ஆச்சா? வர்றேன்.
டேய் காக்கா சுத்திட்டீனா வேமா வாடா.
இந்தா வந்துட்டேனே.
டேய் காக்கா பூராத்தையும் சுத்திட்டில்ல, டூல்ஸ் எடுத்து விடா, வேமா கிளம்புவோம்.
ஆ சுத்திட்டேன். ஆ சரிண்ணே.
அதேடா டேய், அதே வேமா எடுத்து விடா.
அண்ணே ஓனர் வந்துட்டாருண்ணே.
ம் ஐயோ மாட்டிக்குவோமோ? என்னையா போனீங்க அதுக்குள்ளே திரும்ப வந்துட்டீங்க.
இந்த வயர்லாம் எங்கடா போகுது?
இந்த ஒயரெல்லாம் வீட்டை சுற்றி பைப்புக்குள்ளே தாய்யா போகுது.
இந்த வயர்லாம் வீட்டை சுத்தி பைப்புக்குள்ள போகல. இந்த இருக்கானே இவன் இடுப்பை சுத்தி கடைக்கு போகுது.
ம் வகையை மாட்டிக்கிட்டோமோ?
ஏண்டா உங்களை நம்பி தாண்டா இந்த வேலையெல்லாம் விட்டோம். நீங்களே இப்படி பண்ணா நாங்க யாரடா நம்புறது?
ஆஹா, டேய், உன்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்டா, இல்லைன்னா ஏன் யாருனா கை வந்துரும்டா.
இதான்டா நடந்துச்சு.